நம்ம மெக்கானிக் நண்பர்களுக்கெல்லாம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன அப்படின்னா வந்து இந்த ஏசி கம்ப்ரஸர் வந்து ஓவராக ஹீட் ஆயிருச்சு அப்படின்னா வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ அதை வந்து மேலே கட் பண்ணி எடுத்துருக்கோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த உள்ளே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஜாக்கோட வந்து உள்ளே போகிற 3 பின்னோட சேர்த்து இதில் இருக்க தெர்மல் OLB வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இதுதான் அந்த தெர்மல் OLB. இந்த OLB வச்சு தான் இப்போ நம்ம ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த OLB ஓவராக ஹீட் ஆச்சு அப்படின்னாலே வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகும்போது கம்ப்ரஸர் வந்து ரன் ஆகாது. ஸோ வந்து பிளாஸ்ட் ஆகிறதுக்கும் சான்ஸ் கிடையாது. ஓவர் ஹீட்டுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட 90 டிகிரி ஹீட்டுக்கு மேலே இது ஓடுறதுக்கு சான்ஸு கிடையாது. ஸோ இப்போ வந்து இதை நம்ம பல்பில் வந்து ஒரு லூப் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கோம். டேரெக்டாக கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு லைட்டரை வச்சு இதை நம்ம ஹீட் பண்ணுவோம். ஹீட் பண்ணோம் அப்படின்னா வந்து ஜஸ்ட் இது ஒரு 70 to 78 degree ஆகும்போது, ஸோ இதோட டெம்பரேச்சர் 78 டிகிரி ஆகும்போது கண்டிப்பாக அது வந்து ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி தான் ஆஃப் ஆயிரும். மறுபடியும் நார்மல் டெம்பரேச்சருக்கு வரும்போது மறுபடியும் ஆன் ஆயிரும். இதுதான் இதோட ஃபங்க்ஷனுங்க.